நான் சொல்கிற இந்த ரெண்டு பொருளை வச்சு நாட்பட்ட சளி தொந்தரவை எப்படி சரி பண்ணலாங்கிறத பதிவு தான் இது. ஒரு ரெண்டு அற்புதமான மருந்து இந்த ரெண்டே ரெண்டு பொருள் தான். அதாவது மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள், குமரி, குமரின்னு சொல்லக்கூடிய கத்தாழை, அந்த கத்தாழையும் ப்ளஸ் மஞ்சள், இது ரெண்டு மட்டும் சேர்ந்து இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப நாள் இருக்கக்கூடிய சளி தொந்தரவு ரொம்ப ஈஸியாக சரியாயிடும். வீக்கம் சொல்லுவாங்க இல்லையா, வீக்கத்துக்கும் உடம்புல எங்கன்னா வீங்குது அப்படின்னா வீக்கத்துக்கும் இதை கொடுக்கலாம். அந்த கழலைன்னு சொல்லுவாங்க, அதாவது அந்த தொண்டையில் ச கழலை மாதிரி தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இதை கொடுக்கலாம். நலமுடன் வாழும் நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு நாட்பட் ரொம்ப நாள் நமக்கு தொந்தரவு பண்ணக்கூடிய அந்த சளி பிரச்சனையை எப்படி சரி பண்ணுறது. ஒன்று, இது யார் யாரெல்லாம் பயன்படுத்தலாம், எல்லா வயதினரும் பயன்படுத்தலாம். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே யூஸ் பண்ணலாம். இது என்ன அப்படின்னா, இதில் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த சளிங்கிறது தொண்டையில் நிற்கும். அது மாதிரி இரும்புறாங்கன்னு வச்சுக்கலாம், டக்குன்னு இரும்புறாங்கன்னும் போது அந்த சளி ச அது அந்த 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 இடத்துல கிளாஷ் ஆகிறது நல்லா தெரியும், சத்தம் அதிகமாக தெரியும். ஸோ இப்போது இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கும் பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்குமே எல்லாருக்குமே இருந்து எல்லா வயதினருக்கும் உண்டு. அதை ரொம்ப எளிமையான முறையில் இந்த ரெண்டு பொருள், அது என்னென்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கத்தாழை, கத்தாழை வந்து முப்பது மில்லி, அது கூட மஞ்சள், நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சள், அந்த மஞ்சள் ஒரு கிராம். இந்த ரெண்டுத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு காலையில் சாயந்தரம் ரெண்டு வேளை சாப்பிட்டு வந்தாலே போதும். இங்கே ரொம்ப நாள் இருக்கக்கூடிய அந்த கோழைன்னு சொல்லக்கூடிய அது நிறைய பேர் தொந்தரவு பண்ணிகிட்டே இருப்போம். அந்த நுரையீரல் பாதையில், இப்போ காற்று பாதையில் வந்து நமக்கு ரொம்ப செங்கல் கொடுத்து நிறைய பேர் மூச்சு விட முடியாமல் திணறுவாங்க. ஸோ அதை சரி பண்ணக்கூடிய ஒரு ரெண்டு அற்புதமான மருந்து இந்த ரெண்டே ரெண்டு பொருள் தான். அதாவது மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள், குமரி, குமரின்னு சொல்லக்கூடிய கத்தாழை, அந்த கத்தாழையும் ப்ளஸ் மஞ்சள், இது ரெண்டு மட்டும் சேர்ந்து இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப நாள் இருக்கக்கூடிய சளி தொந்தரவு ரொம்ப ஈஸியாக சரியாயிடும். இது என்னென்னா, நம்ம வீக்கம் சொல்லுவாங்க இல்லையா, வீக்கத்துக்கும் உடம்புல எங்கன்னா வீங்குது அப்படின்னா வீக்கத்துக்கும் இதை கொடுக்கலாம். அந்த கழலைன்னு சொல்லுவாங்க, அதான் அந்த தொண்டையில் ச கழலை மாதிரி அந்த எப்பயுமே ப குழந்தைக்கு தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இதை கொடுக்கலாம். ஓகேவா? அப்படி இல்லை அப்படின்னா இதோடு சேர்த்து மரமஞ்சள், மரமஞ்சளும் கொடுக்கலாம். அந்த மாதிரி சேர்த்து கொடுத்தீங்கன்னா கூட இந்த கபம் சொல்லக்கூடிய கோழை கழலை அப்படின்ற சில வேறுபாடுகள் இருக்குது. அதை அந்த பிரச்சனையை நமக்கு ரொம்ப எளிமையாக சரி பண்ணக்கூடிய ரெண்டே ரெண்டு பொருள் தான். அந்த அந்த பொருள் என்னென்னு மறுபடியும் சொல்கிறேன். குமரின்னு சொல்லக்கூடிய கத்தாழை ப்ளஸ் மஞ்சள், இந்த ரெண்டுமே, குமரி வந்து முப்பது மில்லி, மஞ்சத்தூள் வந்து ஒரு கிராம், இவ்வளோ தான். இந்த ரெண்டு மிக்ஸ் பண்ணி காலை மாலை ரெண்டு வேளை சாப்பிட்டு ஒரு சின்னதாக ஒரு கிளாஸில் சுடு தண்ணி குடிச்சிங்கன்னா போதுமானது. இந்த செய்முறையை நிறைய பேர் பயன்படுத்தி நல்ல ரிசல்ட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த செய்முறையை நீங்களும் பயன்படுத்தி கமெண்ட்டில் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.